சங்கீத புஸ்தகம் இப்படியா சொல்லப்படுது. சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சு, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது, அவர்கள் கூப்பிடுதலுக்கு அவர் செவி என்ன பண்ணுது, திறந்து இருக்கிறதுங்க. ஆமாங்க, நமக்கு நம்மளுக்காக கர்த்தர் அவர் செவியை திறந்து வச்சுக்கிறார். நம்ம எப்ப கூப்பிடுவோம்ட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. நம்முடைய வழி அவர் அறிந்திருக்கிறாரு. நம்ம வழி அறியாம இல்ல. இப்ப நம்ம போகக்குள்ள அறிய கடவுள் நம்ம முன்னோக்கி அறிந்திருக்கிறார். நம்ம வாழ்க்கை என்ன போராட்டம் வரும், என்ன பிரச்சனை எல்லாம் அறிஞ்சிருக்கிறாருங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், அவரை நோக்கி கூப்பிடுறதே இல்லை, தேவ சமூகத்துல அமர்றது இல்லை. ஏன்? இந்த வசனம் நமக்கு தெரியும். நம்ம சொன்ன சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சு இந்த வசனம் நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து என்ன பண்றோம், மறந்துடுறோம், மறந்து போயிடுறோம், பிசாசை மறக்கடிச்சிடுறோம் இந்த வார்த்தையின்படி நம்ம செயல்படக்கூடாது என்பதற்காக. ஆனா கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது, அவர்கள் கூப்பிடுதலுக்கு அவர் செவி திறந்து இருக்குதுங்க. மனுஷன் சார்ந்து போவாதீங்க, துர்மார்க்க ஆலோசனை நடக்காதீங்க, துர்மார்க்கன் வழி போவாதீங்க, அவனோட வழி அழிவுங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, கர்த்தருடைய சொல்லின்படி நம்ம நடக்குள்ள நமக்கு கர்த்தர் உதவி செய்வார் வல்லவருங்க. நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்வாருங்க. ஆமென்.